அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக மேடையில் சீமானின் பெயரை முழக்கமிட வைத்த கோபிநாத், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது திமுக பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்காக ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. இந்த மாநாட்டில் சிறந்த பேச்சாளராக இருக்கக்கூடிய கோபிநாத்தை பார்த்தீங்கன்னா அழைச்சிருந்தாங்க. ஒரு பல விஷயங்கள் இதில் பகிர்ந்துட்டு இருந்தாரு. மாணவர்கள் எந்த இடத்துல ஒழுங்கு பண்ணப்படணும் அப்படின்றத ஆரம்பிச்சு மாணவர்கள் அரசியலை பேசணும் அப்படின்ற வரைக்கும் எல்லா விஷயங்களை பற்றியுமே பேசிட்டு இருந்த கோபிநாத் யாருமே எதிர்பாராத விதமாக திமுகவுடைய மேடைன்னு கூட பார்க்காம சீமானுடைய பேரை உச்சரித்தது அப்படின்றது பார்க்குற அனைவருமே ஒரு வியப்புக்குள்ளாகுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த கல்வித்துறை அப்படின்னு வரும்போது மாணவர்கள் அரசியல் பேசணும் அப்படின்னு வலியுறுத்திய ஒரு அரசியல்வாதியில் ஒரு சிறந்த அரசியல்வாதி அப்படின்னா அண்ணன் சீமான் தான் அப்படின்னு கோபிநாத் சொல்லியதுமே அந்த மேடையில் இருந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா முகம் மாறி இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதற்கு பிறகு மேடைக்கு கீழே இருந்த மாணவர்களும் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேரை முழக்கமிட்டதும் அதற்கு பிறகு கரகோஷங்களை எழுப்பியிருந்ததும் இது திமுகவுடைய மேடையா இல்லை சீமானுடைய பொதுக்கூட்டமா அப்படின்னு யோசிக்கிற அளவில் தான் இருந்துச்சு. யாருமே எதிர்பாராத விதமாக கோபிநாத் சீமானுடைய பேரை உச்சரிப்பாரு அப்படின்னு திமுகவுடைய நிர்வாகிகள் யாருமே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய செலவு பண்ணி அந்த இடத்துல கூட்டத்தை கூட்டி சீமானுக்கு ஒரு விளம்பரம் வந்துடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய கவலையில தான் தற்போது இந்த திமுக நிர்வாகிகள் இருந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இன்றைய அளவில் இணையத்தில் ரொம்ப வைரலாகவும் மாறி இருந்துச்சு. அதாவது திமுகவுடைய மேடையிலேயே கோபிநாத் அசால்ட்டாக சீமானுடைய பேரை உச்சரிச்சது அப்படின்றது கோபிநாத்துக்கு ஒரு பெரிய புகழையை தற்போது ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியலை வேற எந்த பிரபலமாவது பேசிட்டாங்க அப்படின்னா அந்த பிரபலத்துக்கு மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து அவருக்கு ஒரு ரசிகராகவும் மாற ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த வகையில கோபிநாத்துக்கு தமிழ் தேசியவாதிகள் அனைவருமே தங்களுடைய ஆதரவு கொடுத்து அவங்கவுங்களுடைய ட்விட்டர் பதிவுகளில் ஒரு குறிப்பிட்ட வீடியோவை கட் பண்ணி போட்டு கோபிநாத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், கல்வித்துறை அப்படின்னு வரும்போது சீமானுடைய பேரை உச்சரிக்க வேண்டிய தேவை வந்தது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.